நீங்க உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்துக்காகவும் மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு 3 பேருக்காகவும் சம்பாரிச்சு அந்த 3 பேரையும் வந்து பணக்காரரா மாத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா வந்து நீங்க நம்புவீங்களா? கண்டிப்பா நீங்க நம்பிதான் ஆகணும். ஏன்னா வந்து நீங்க ஒரு நிறுவனத்துல வேலை செய்றீங்க அப்படிங்கும்போது நீங்க கடுமையா உழைச்சு உங்களுடைய ஒரு முதலாளியை வந்து பணக்காரரா மாத்துறீங்க. அதாவது அவருக்கு ஒரு லாபம் சம்பாரிச்சு கொடுக்குறீங்க. அதே சமயத்துல நீங்க வந்து உழைச்சு நீங்க சம்பாதிக்கும் போது உங்களுடைய சம்பளம் இருக்கு இல்லையா, உங்களுடைய வருமானம் இருக்கு இல்லையா, அந்த வருமானத்திலிருந்து வந்து பார்த்தோம்னா நீங்க கவர்மெண்ட்டுக்கு, அரசாங்கத்துக்கு ஒரு வரி கட்டுறீங்க. அப்படிங்கும்போது அந்த வரியை கட்டி நீங்க வந்து அரசாங்கத்தை வந்து ஒரு பணக்காரரா மாத்துறீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நீங்க தனிநபர்கிட்டயோ அல்லது பேங்க் கிட்டயோ வந்து ஒரு கடன் வாங்கியிருக்கும் போது இரண்டு பேருக்குமே வந்து பார்த்தோம்னா நீங்க வட்டி கட்டுவீங்க. அப்படிங்கும்போது நீங்க உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய ஒரு முயற்சி, உழைப்பு எல்லாத்தையுமே வந்து கொடுத்து முதலாளிக்கு ஒரு லாபமாகவும், அரசாங்கத்திற்கு ஒரு வரியாகவும், இல்லை வந்து ஒரு வங்கிக்கு வந்து ஒரு வட்டியாகவும் நீங்க வந்து பார்த்தோம்னா உங்களுடைய ஒரு பணத்தை கொடுத்து அவங்கள வந்து பணக்காரராக ஆக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஒரு 3 விஷயத்துல வந்து பார்த்தோம்னா நம்ம எல்லாராலையுமே வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயம் கடன் வாங்குறது. இப்படி பார்க்கும்போது நம்மளுடைய ஒரு கடன்களை வந்து பார்த்தோம்னா படிப்படியா குறைச்சு கடன் இல்லாத ஒரு நிலைக்கு நம்ம வந்து போகணும். நம்மளுடைய ஒரு பணத்தை பாதுகாக்கணும். நன்றி.